மதுவால் பார்த்தீங்கன்னா முதல்ல பாதிக்கப்படுறது லிவர். ஏன்னா இப்போ ஒரு மனிதனோட உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா மூளையோ, அதாவது கிட்னி கிட்னியாக இருக்கட்டும், இல்லை இருதயமாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த உறுப்புகளாக இருந்தாலும் அதுக்கு அதை வந்து மாற்று சிகிச்சை நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் குடி போதையால் இந்த லிவர் ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா இந்த லிவரை வந்து மாற்று மாற்றுறதுக்கான ஒரு சான்சஸ் இல்லை. அதாவது வேற வேற ஒரு உறுப்பு வேற ஒரு உடம்புல இருந்து இந்த உறுப்பை எடுத்து இன்னொரு உடம்புல மாற்ற முடியாது. அதே இந்த கிட்னியாக இருக்கட்டும், இன்னொருத்தர் உடம்புல இருந்து மாற்றுறதுக்கு வாய்ப்பு உண்டு, பணம் இருந்தால் மாற்றிக்கலாம். அதே மாரி இருதயம் இதயம் அப்படின்றது இதயம் வந்து நம்ம அறுவை சிகிச்சை பண்ணி மாற்றிக்கலாம். ஆனால் இதுக்கான பாதிப்பு வரக்கூடாதுன்றதை நம்ம இந்த லிவருக்கான மாத்திரை மருந்து கொடுக்குறோம் முத. ரெண்டாவது ஆளுங்களை வந்து நல்லா சாப்பாடு போட்டு நான் முதல்ல உடல்ல ஆரோக்கியத்தை நம்ம கொடுக்குறோம். அதுக்கு அடுத்து மாற்று மாத்திரை மருந்துகளை நம்ம கொடுக்குறோம். தயாராகிட்டு இவங்களுக்கு தேவையான கிளாஸஸ் எடுக்கிறோம். ச முதல்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா கிளாஸ் எடுக்கிறோம். அதாவது மூளை சலவை செய்கிறோம்.